இன்றைக்கு நம்மளுடைய Rusikkalam Vanga சீசன் டூல வெள்ளிக்கிழமையில இருக்கோங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம எல்லோருக்கும் தெரியும் திருத்தலமும் திருவருளும். நம்மளுடைய யோகாம்பாள் மாமி நம்மளை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்தாலே ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய சன்னிதானத்தை பற்றின சிறப்பு அம்சங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கு அம்மா நமக்கு எந்த சன்னிதானத்துடைய தெய்வத்துடைய சிறப்பை சொல்லித்தர போறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான பிரசாதங்கள் என்னென்ன செஞ்சு கொடுக்க போறாங்கன்றதையும் பார்க்கலாம். முகையூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கனகபுரீஸ்வரர் ஆலயம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சன்னிதானத்தை பற்றி நம்ம அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ இன்னைக்கு இந்த ஆலயத்துக்கு சிவபெருமான் முன்னாடி உட்கார வச்சிருக்கீங்க.
என்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸோ சிவனை பற்றி பேசுகிறதே, அதுவும் இந்த கோவில் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு கோவில். பாரிவள்ளல் அவருடைய மகன் இளந்திரை என்று தொண்டைமான், அவர் வந்து கம்போடியா அங்கேருந்த ஒரு ராணியை கல்யாணம் பண்ணிட்டு அவர் வந்து வாணிக இதுவாக கப்பலில் வந்துட்டு இருக்கிறது. இந்த இடத்துக்கு வரைச்சி அவரோட கப்பல் வந்து கொஞ்சம் பழுதாயிடுறது. அப்புறமா இங்கே வந்து அவர் தங்கி இந்த கோவிலை நிர்மாணம் பண்ணியிருக்கிறவர் தான். ரொம்ப புராதனமான கோவில், ரொம்ப பழைய கோவில் இது. இந்த கோவிலில் என்ன இன்னொரு ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, நான் சொன்ன மாதிரி சிவன் வந்து இந்த அலகால விஷயத்தை சாப்பிட்டார் சொல்லி சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து பிரதோஷ காலத்தில் நல்ல சுத்தமான பால் அபிஷேகம் பண்ணினோன்னா சிவனே நீளமாக தெரிவர்.
ஓகே.
அதுதான் இங்கே இருக்கிற ஒரு இது. சிவன் மட்டுமே இல்லை, நந்தியுமே நீளமாக தெரிவர் இங்கே.
ஓ ஓகே.
ஸோ ரொம்ப ஒரு விசேஷமான கோவில் இது. கண்டிப்பாக யாரெல்லாம் முடியுமோ வந்து இவரை தரிசனம் பண்ணணுன்றது தான் எல்லாருடைய ஒரு இதுவும் வேண்டுகோளும். ஸோ இப்போ நம்ம அடுத்தாப்புல இந்த கோவிலை பற்றி சுற்றி வர இருக்கிற தேவதைகளை பற்றிலாம் எல்லாரும் பற்றி பார்த்துட்டே இருக்கோம். சிவபெருமானோட திருவிளையாடல் பற்றி சொல்லவே வேண்டாம். அதில் வந்து கூன் பாண்டியனுக்கு ஜுரம் தீர்த்தது அப்படின்னு ஒரு ஒரு இது இருக்குது. அது என்னன்னு சொல்லி அந்த கதையை பார்க்கலாம். ஏன்னா சிவபெருமான் எந்த இவராக இருந்தால் என்ன, அவருடைய திருவிளையாடல்களை பற்றி பேசுறது கேட்கறது இதுவே ஒரு தனி அனுபவம் நிஜமாலுமே. பாண்டிய மன்னனுக்கு வந்து அப்போது ஒரு அவரால் அவருடைய ஒய்ஃப் பேர் மங்கையர்கரசி. அந்த அம்மாவும் ரொம்ப சிவபக்தர். ஆனால் அவர் வந்து என்னென்னா, அவர் சமணத்தை இது பண்ணி வர்ஷிப் பண்ணிட்டு இருந்தவர்.
ம் ம் ம்
அவர் வந்து அந்த அம்மா நெத்தியில் பட்டையாக விபூதிட்டு இருந்தாலே உடனே கண்ணை மூடின்றுவர், இல்லைன்னா மூஞ்சி போய் அவர் அந்த அம்மாவை பார்த்தாலே போய் குளிக்கணும் அப்படின்ட்டு குளிப்பார்.
ஓ
எத்தனை தடவை நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவீங்க, என்ன எதனால் பண்ணுறீங்க அப்படின்னா, நீ உன் நெத்தியில் இருக்கிற அந்த இது அழி, அது எனக்கு பிடிக்கல, சமணத்தில் இருக்கிறவாள்லாம் அதை பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். அந்த அம்மா என்ன பண்ணிவிடுவா, சரி நான் இனிமேல் உங்கள் மூஞ்சிலே முழிக்கலை, நீங்கள் எப்போ என்னை பார்க்குறீங்கிறீங்களோ அப்போ நான் உங்களை பார்க்கறதுக்கு தயாராகிறேன், ஆனால் உங்களுக்கோசரம் நான் என்னுடைய சிவபெருமானை பார்க்கறத நிறுத்த மாட்டேன், அவருடைய திருநீர் எட்டுக்கிறதையும் நான் நிறுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் ராஜா கேத்தாப்பில் வர கூன்பாண்டியன் கேத்தாப்பில் வரணும் அப்படின்னாலே அவள் வந்து ஒரு திரையை போட்டுன்னு வந்து நின்று பேசுவோம். அப்படி தான் இருந்துட்டு இருந்தது. இதில் வந்து இவரை எப்படி தான் திருத்துறது அப்படின்னு சொல்லிட்டு அவளே வந்து சிவபெருமான்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுன்னு இருக்கிறதே சிவபெருமானே அனுகிரகம் பண்ணுவார். இங்கே வந்து திருஞான சம்பந்தர் வந்து அவருக்கு இது பண்ணுவார், மாற்றி விடுவார், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது திருஞான சம்பந்தர் யாருன்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவர் ஒரு ஞான குழந்தை. குழந்தையா அவள் அப்பா வந்து படிக்கட்டில் உட்காத்தி வச்சுட்டு குளத்துல குளிக்க போகிறச்சே குழந்தை வந்து அழுதுது. எதுக்கு அழுதுதுன்றது தெரியாது. நம்ம எதுக்கு அழுதுதுன்னா பார்வதி தேவி வந்து அவருக்கு ஞானப்பால் கொடுக்கணுன்றதுக்கு தான் அவர் அழுதுருக்கார். அதுதான் நிஜம். இது எதுக்குன்றதையும் நான் சொல்கிறேன். அதாவது நம்ம யார்கிட்டேருந்து என்ன வாங்கி சாப்பிட்றோமோ அந்த குணம் நமக்கு அப்படியே வரும்.
ஓகே,
அதை நான் நிறைய இதில் நான் சொல்லியிருக்கேன். நம்ம சமைக்கிறதே ராம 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 நாமாவை சொல்லிட்டு பண்ணுங்கோ, இல்லை சிவ சிவ சிவன்னு நாமாவை சொல்லிட்டு பண்ணுங்கோ, சமையலே வந்து நம்மளுடைய வைப்ரேஷன் அப்படியே எடுத்துக்கக்கூடிய ஒரு இது. அதனால நல்ல ஒரு அதில் நம்மளோட வைப்ரேஷன் அத்தனையும் நம்ம இது பண்ணி பண்ணணும்னா எதுக்கு இதுக்கு ஒரு சின்ன கதையை சொல்லிடுறேன். ஒரு சன்னியாசி இருந்தார். ஒரு ஊராக நடந்து போயின்னு இருக்கிறதே ஒரு வீட்டு திண்ணையில் அவர் படுத்துக்கிறார். ரொம்ப தாகமாக இருக்குது. கதவை தட்டி எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்கோ அப்படின்னு கேட்குறாரு. உள்ளே இருந்தோம் வந்து ஒரு சொம்பில் வெள்ளி சொம்பில் தண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு திருப்பி திருப்பி கதவை தட்டி தொந்தரவு பண்ணாதீங்க, காலில் நீங்கள் கிளம்பி போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். இவன் என்ன பண்ணுறாரு, தண்ணி ஒரு தடவை குடிக்கிறார், ரெண்டு தடவை குடிக்கிறார், மூணு தடவை குடிக்கிறார். காத்தால ஃபுல்லாக அதுலேயே முகம்லாம் கழுவிட்டு பல்ல தேய்ச்சி எல்லாம் பண்ணிடுறார். அப்புறம் பார்த்தா அது வெள்ளி சொம்பாக இருக்குது. இந்த சொம்பை வேணால் நம்ம எடுத்துன்னு போயிடலாமா, நமக்கு ராத்திரி ஃபுல்லாக இவ்வளோ உபயோகமாக இருந்திருக்கே அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறார். அப்புறமா தான் இந்த வீடு என்ன, இவங்க வீட்டில் இருக்கிறவாள்லாம் வெளியில் போயிட்டாலே இந்த வீடு இப்படி திறந்து கிடக்கே, இதில் இருக்க சாமானெல்லாம் காணுமேன்னு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவாள்லாம் பேசுறதே, ஓஹோ நமக்கு தண்ணி கொடுத்தோம் அப்படின்னா திருடனா, அந்த திருடனுடைய கையால் நம்ம தண்ணி வாங்கி சாப்பிட்டதுனால இந்த வெள்ளி சொம்ப திருடணுன்ற எண்ணம் நமக்கு வந்தது, ஒரு தண்ணி சாப்பிட்டதுக்கே அப்படின்னு சொல்லி சொன்னால்.
super super
அதனால அவர் ஞானசம்பந்தர்கிட்ட கேட்பார், நீ யார்கிட்டேருந்து பாலை வாங்கி சாப்பிட்ட அப்படின்னு. அப்போது அவர் தோடுடைய செவியன் அப்படின்றத ஆரம்பித்து அவர் அவர் இது பண்ணுவார், சிவபெருமானை இது பண்ணி அம்பாள் தான் எனக்கு வந்து பால் கொடுத்தா அப்படின்றது. அதுக்கப்புறம் அவர் ஞான குழந்தையாக இருப்பார். அவர் வந்து மதுரை வந்திருக்கிறதே இந்த அம்மா வந்து நீங்கள் இவருக்கு எப்படியாவது நடக்கும் கவலைப்படாத அப்படிங்கிற ஒரு நாளைக்கு திடீர்னு அவருக்கு தீர்க்க முடியாத ஒரு காய்ச்சல் வரும். சமணர்கள்லாம் வந்து என்னென்னலாமோ வைத்தியம் பண்ணுவா, அதுலலாம் எதுவுமே சரியாகாது அவருக்கு. நான் அது மாதிரி திருஞான சம்பந்தரை வர சொல்கிறேன், அவரை வந்து உங்களுக்கு பார்க்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவர் விபூதிட்டின்னு வருவார், எனக்கு அதெல்லாம் பார்க்க வேண்டாம். சரி நீங்கள் அவரை பார்க்க வேண்டாம், அவர் உங்களை பார்க்கட்டும் போகிறோம் அப்படிம்பார். சரின்னு வர சொல்லி என் ஜுரம் தீந்தா சரி போகிறோம் எனக்கு அப்படிம்பார். திருஞான சம்பந்தர் வருவார். உனக்கு என்ன சிவனுடைய விபூதி வேண்டாம் அவ்வளோதானே, சிவனுக்கு மடப்பள்ளியில் பண்ணின சாம்பல் நைவேத்தியம் பண்ண சாம்பல் இருக்கும்ல அதை கொண்டு வா அப்படிம்பார். அந்த மடப்பள்ளி சாம்பலை கொண்டு வந்து ஒரு பக்கம் ஃபுல்லாக தடவுவார். அந்த ஒரு பக்கத்தில் இருக்கிற எரிச்சல் ஜுரம் அப்படியே நின்று போயிடும். இன்னொரு பக்கத்தில் மட்டும் இன்னும் இருக்கே இருக்கே என்பார். அப்போ இதையும் தடவுறேன் அப்படின்னு சொல்லி தடவிட்டு அப்போ தான் அந்த திருநீரை பற்றின படலத்தை அவர் சொல்லுவார். எல்லாருக்கும் இந்த திருநீருங்கிறது ரொம்ப நிச்சயமாக தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு இது. நீர் எல்லா நெற்றி பால் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அது திருநீர் மட்டும் இல்லை, நீர் அப்படிங்கிறது அவனுடைய எண்ணமும் அவன் மேல் இருக்கக்கூடிய பக்தியும் இல்லாத நெற்றி புத்தி பாழ், அதுதான் நிஜம். அதனால நெத்தியில எப்பயும் சதா சர்வகாலமும் அதுவும் நம்மளுடைய இந்த ரெண்டு புருவத்துக்கு நடுப்புற நமக்கு நெத்தியில எதுவும் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒரு இது. பெண்களாக இருந்தால் அந்த இடத்துல விபூதி குங்குமம் எதுவாக இருந்தாலும் இந்த ஆக்ஞா சக்கரத்தில் இட வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ ஞானசம்பந்தரை பற்றின கதை நம்ம வர வர இதில் பார்க்கலாம். அதெல்லாம் திருவிளையாடலில் இருக்கிற கதைகள்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமாக ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சிவபெருமானோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்.
தேங்க்யூம்மா. ஸோ வந்து கதை சொல்லும் போதே உங்களை அறியாமல் அப்படியே நல்ல உணர்வு பூர்வமாக அவ்வளோ அழகாக நிறையா விஷயங்கள் வந்து
ஏன்னா உணவுக்கும் அந்த இதுக்குமே எவ்வளோ ஒரு சம்பந்தம் இருக்குது. நம்மளோட ப்ரோக்ராம் வந்து ஒரு உணவு ப்ரோக்ராம் தான். ஆனால் அந்த உணவு தயாரிக்கிறது எப்படி பண்ணணுன்றதும் நம்ம சொல்லணும்.
உண்மை. ம் ம் ம்
அதுதான் நிஜம். வெறும் நான் சமைச்சு காமிக்கிறதுல மட்டும் இருக்கலை, அதில் நல்ல ஒரு சத்காரியங்களையும் நீங்கள் போடுங்கன்னு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. கேட்கறதெல்லாம் உங்களுடைய சௌகரியம், உங்களுடைய இஷ்டம்.
நிச்சயமாக நீங்கள் சொன்னால் நாங்கள் கேட்டுப்போம். ஓகே, ஸோ அம்மா இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய திருவிளையாடல் பற்றியும் இந்த கோவிலை பற்றியும் ரொம்ப அழகாக சொன்னாங்க. அண்ட் அம்மா சொன்ன மாதிரி நம்ம வந்து என்னென்ன முடியுதோ விபூதியோ குங்குமமோ கண்டிப்பாக வந்து நம்ம வந்து இதை மாதிரி நம்மளுடைய சம்பிரதாயங்கள்லாம் வழிபடணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஆசையும். அது அம்மா சொல்லும் போது உண்மையிலேயே நமக்கு அது ஆசை வரும். ஸோ இது ரிலேட்டடாக அம்மா ஒரு பிரசாதம் செஞ்சு காட்ட போகிறாங்க, அது என்னன்னு பார்க்க. ஸோ அம்மா கனகபுரீஸ்வரர் பற்றி ரொம்ப ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஒரு வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தால் கூட பாருங்களேன், ஒரு விபூதி வச்சுக்கிட்டா கூட அவர் எவ்வளோலாம் இது பண்ணார். நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு அது விஷுவலாக ஓடிட்டே இருந்தது அந்த கதையெல்லாம்.
ஸோ கூன் பாண்டியனுக்கு சுரம் தீர்த்த திருவிளையாடல் இது நம்ம பார்த்தோம். அது மாதிரி நிறைய திருவிளையாடல் சிவபெருமானோடது நிறைய இருக்குது. நம்ம அடுத்தடுத்து வர இதில் நம்ம அதை பார்த்துட்டே வரலாம்.
சரிம்மா.
நம்ம வந்து இன்றைக்கி முன்னாடியே நான் சொன்ன மாதிரி என்ன பிரசாதம் பார்க்க போகிறோன்னா, சிவபெருமானுக்கு பிரதோஷ காலத்தில் தேங்காய் சாதம் பண்ணி நிவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
ஓகே
ஸோ அந்த தேங்காய் சாதம் இன்றைக்கி பண்ண போகிறோம்.
ஓகேம்மா.
தேங்காய் சாதம் எல்லாருக்கும் தெரியாதது இல்லை, எல்லாரும் பண்ணுறது தான். சின்ன யோகாம்பாளோட ஒரு சின்ன ட்விஸ்ட் என்னவா இருக்கும் உங்களுக்கு தெரியும்.
என்ன இங்கே தேவையில்லாமல் இருக்கிறது.
ஒன்றும் இல்லை, அது அது வந்து ஒரு மைல்டாக ஒரு கால் டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணுவேன். Because அந்த தேங்காயோட ஸ்வீட்டும் அதோட மாய்ஸ்சரையும் அதை எடுத்து கொடுக்கும். அதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம்.
ஓகேம்மா.
பட் தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் எண்ணெய் பண்ணினா தான் நல்லாயிருக்கும். ஆயில் நார்மலான ஆயிலை விட்டுறாதீங்கோ.
சரி.
நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்டே தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன்.
ஸோ இதில் சுகர் சேர்க்குற பஞ்ச் எப்படிம்மா யோசிச்சிங்க?
அதாவது தேங்காவை நம்ம வறுத்துறதே அதில் இருக்கிற மாய்ஸ்சர் போய்டும். ஸோ அந்த மாய்ஸ்சரை திருப்பி கொண்டு வரணுன்னா கொஞ்சம் சுகர் போட்டால் அது மாய்ஸ்சர் திருப்பி வந்துடும். சாதத்துக்கும் அது ஒரு தனி டேஸ்ட்டை கொடுக்கும். நமக்கும் கொஞ்சம் எல்லாமே அசட்டு திதிப்பில் இருக்கிறது பிடிச்ச விஷயம்.
ஆனால் பிரசாதம் பிரசாதம்.
எஸ், அவ்வளோதான். பிரசாதம் பண்ணினாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுவோம், அதான் அங்கே இருக்கிறது. ஸோ ஆனால் அதுதானே நிஜமே. எல்லாருமே ஏதோ ஒரு இதில் சுவாமியே சொல்லுவார், இந்த நைவேத்தியத்தை மட்டும் நான் எடுத்து சாப்பிட்றதா இருக்கட்டும், எவனாலும் எனக்கு முன்னாடி வைப்பானா, ஜஸ்ட் எல்லாரும் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தள்ளி நின்று காமிச்சிட்டு உடனே எடுத்துன்னு போயிடுவா. அவருடைய திருஷ்டிக்கு பட்டு அதை அந்த ஒரு நல்ல ஆசீர்வாதத்தோட நல்ல ஒரு இதை நம்ம உட்கொள்ளுறதே நமக்கு ஒரு சத் சிந்தனைகளும் நல்ல ஒரு ஆரோக்கியமும் கிடைக்கக்கூடிய ஒரு இதுன்றதால பகவானுக்கு எதாக இருந்தாலும் நம்ம நைவேத்தியம் பண்ணிட்டு எடுத்துக்கிறோம். கடுகு கொடுங்கப்பா, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கிட்ட கடுகு போடுறேன்.
ம்.
கடலைப்பருப்பு ஒன் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, முந்திரி பருப்பு,
தேங்காய் சாதம் என்னோடய ஃபேவரட். இந்த வளகாப்புக்கெலாம் போனால் தேங்காய் சாதம் மட்டும் கொஞ்சம் நிறைய சாப்பிடுவேன்.
இதில் பெருங்காயப்பொடி, வரமிளகா, பச்சை மிளகா. அடுப்பு சின்னதாக வச்சுக்கோங்க, எல்லாம் போட்டுக்குள்ள தீஞ்சு போயிடக்கூடாது. பச்சை மிளகா நம்மள்ட்ட ரெட் கலரில் கிடச்சிது.
பழுத்து இருக்கு.
இஞ்சி ஒரு டீஸ்பூன் கிட்ட போட்டுட்டேன்.
ஓகேம்மா.
கருவேப்பிலை.
ஸோ அடுத்தடுத்து போகிறதுக்கு கோவில்லாம் ரெடியாக வச்சுருக்கீங்களாம்மா?
கண்டிப்பாம்மா.
<laughs>
ஸோ இது எல்லாத்தையும் வறுத்துக்கலாம்.
ம்.
இதுலேயே நான் இன்னும் உங்களுக்கு ஒரு சம் அதாவது மடப்பள்ளியிலேருந்து இருக்கிற சாம்பலை கொண்டு வந்து தான் கூன்பாண்டியனுக்கு அவர் பூசுறார் உடம்புல.
ம்.
ஆனால் இன்றைக்கும் பார்த்தேன்னா மீனாட்சி சன்னதிக்கு ஏத்தாப்புல மதுரையில் ஒரு மடலில் அந்த சாம்பலை போட்டு வச்சுருக்கா. அது என்னன்னு யாருக்குமே தெரியறதில்ல, யாருமே எடுத்துக்கிறது இல்லை.
ஓ.
அவசியம் மீனாட்சி கோயிலுக்கு போகிறவா எல்லாரும் அந்த சாம்பலை எடுத்து நெத்தியில் பூசிண்டு கழுத்தில் பூசிண்டு வாங்கும். இல்லை உங்களுக்கு எங்கே ரோகம் இருக்கோ அந்த இடத்துல அதை தடவி, சில பேருக்கு வயிற்று வலி இருக்கலாம், ஷோல்டர் பெயின், கழுத்து பெயின், எங்கே ரோகம் இருக்கோ அங்கே அதை தடவிக்கோங்கோ. கண்டிப்பாக அதனால் நிவர்த்தி உண்டாகும். தேங்காய் கொடுங்கப்பா.
ஸோ அது உண்மையிலே யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ம்.
அது இருக்குங்கிறதே பல பேருக்கும் தெரியல.
ம் ம். ஸோ அம்மா கனகபுரீஸ்வரர் சிவன் பற்றி ரொம்ப அழகான திருவிளையாடல் கதையும் சொன்னாங்க. அண்ட் இப்போ முக்கியமாக மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய சாம்பலை பற்றியும் சொன்னாங்க. பிரசாதம் செஞ்சிட்ருக்காங்க.
முக்குருணி பிள்ளையார் அப்படின்னு ஒன்று மதுரையில் மீனாட்சி கோயிலில் பார்த்துருக்கலாம்.
ஆமாம்.
அந்த நாளெல்லாம் குருணி அப்படி தான் சொல்லுவாள். பெரிய பெரிய இதில் தான் அளப்பா. ஸோ அதனால மூணு குருணியை வச்சு ஒரே ஒரு கொழக்கட்டை தான் அவருக்கு பண்ணுவாள்.
ம்.
அந்த முக்குருணி பிள்ளையாருக்கு நேர் எத்தாப்புலையும் மீனாட்சிக்கு நேர் எத்தாப்புலையும் அங்கே இருக்குது. அது நான் கரெக்டாக எங்கே இருக்குங்கிறது எல்லாருக்கும் சொல்லணும். ஸோ எங்கே இருக்குன்னு எல்லாரும் தேடுறதை விட இது நேர முக்குருணி பிள்ளையார்லேருந்து வெளியில் வந்தாலும் தெரியும், மீனாட்சி சன்னதியை விட்டு வெளியில் வந்தாலும் தெரியும்.
தேடு ஆ. ஓகே.
ஸோ நீங்கள் வேற எங்கேயா போய் தேடிட்டு இங்கேயா இங்கேயான்னு தேடுறதை விட இந்த இடத்துல பார்த்தேன்னா அழகாக ஒரு கல் தூண் மாதிரி இருக்கும். அது மேலே ஒரு மடல் வச்சுருக்கா, அந்த மடலில் அது இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும்
ஆனால் இவ்வளோ பெரிய விஷயம் எக்ஸ்போஸ் கூட ஆகாமல் இருக்குது பாருங்களேன். பல லட்சம் பேர் வந்து போயிட்டுருக்காங்க.
அது என்னன்னு யாரான்னு சொல்லியிருந்தா தானே தெரியும் இல்லையா?
ஆ ஆ ஆ.
அது யாரும் சொல்லாததுனால தான் அது தெரியல. ஸோ இதில் வந்து இப்போது லைட்டாக கொஞ்சம் சர்க்கரை பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் போடுறேன், இந்த மாய்ஸ்சரை தக்க வைக்கிறதுக்கு.
ம்.
ஆனால் மதுரையை சுற்றி சுற்றி நிறையா அந்த திருவிளையாடல் இதில் பிட்டுக்கு மண் சுமந்தது, பெரம்படி பட்டது, எல்லா இதுவுமே அங்கே இருக்கிறது தான்.
ம் ம்.
சொக்கநாதர் தான் அத்தனை திருவிளையாடலும் பண்ணியிருக்காரு.
<laughs>
அதே சமயம் பிரதோஷம் அப்படிங்கிறது சிவனுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு காலமாக நம்ம ஏன் சொல்கிறோன்னா, பிரதோஷ காலத்தில் மட்டும்தான் அவர் வந்து உமாதேவியோட கூட இருக்கு. அவர் பாக்கி நேரம்லாம் அவர் தபஸில் இருக்கிறது.
ஓகே.
ஸோ உமாதேவியோடு அவர் கூட இருக்கிறதே நம்ம பிரதோஷ காலத்தில் போய் அவரை தரிசனம் பண்ணி அவர்கிட்ட நம்ம கோரிக்கை வச்சோன்னா எல்லாத்தையும் வரத்தை அள்ளி கொடுத்துட்டே இருப்பார்.
ஓகே.
அதனால தான் இது முன்னாடிலாம் நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ நவடேஸ் நிறைய பேருக்கு இது தெரிஞ்சு இப்போல்லாம் கோவிலெல்லாம் பிரதோஷம்னா கும்பல் இருக்கிறதுக்கு காரணமே அதுதான்.
ம்.
ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய அது தேவை தேவைகள் இருக்குது.
ஆமாம்.
அதனால அதை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கோசரம் சிவனை நாடி போயின்னு இருக்கா. சாதம் கொடுத்துருப்பா, பச்சரிசி சாதம்
ம்.
ஒன் is to three அப்படின்ற ரேஷியோவில் தண்ணி வச்சு வடிச்சிடுவோம்.
ஓகே.
உப்பு கொடுப்பா, ஒரு முக்கால் டீஸ்பூன் போடுறேன்.
சரிங்க.
தேங்காய் சாத்துக்கெல்லாம் உப்பு கம்மியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், உப்பு அதிகமாக்கிடாதீங்க. ஆலகால விஷத்தை முழுங்கிட்டு அவருக்கு அந்த ஆனந்த இது கூத்தாடின்னு இருக்கிறதே அவருக்கு வந்து இந்த தேங்காய் சாதம் தான் பண்ணி அவருக்கு கொடுக்குறதா ஒரு ஐதீகம் உண்டு.
ஓகே.
அதனால இது பண்ணுறது ரொம்ப விசேஷம் பிரதோஷ காலத்தில்.
ம் ம்.
ஸோ ரெடி ஆகிடுதுப்பா.
ஓகேம்மா.
சிவபெருமானோட பிரசாதம் தேங்காய் சாதம்ப்பா.
தேங்க்யூம்மா. சிவனை பற்றி அவ்வளோ அழகாக கதைகள்லாம் சொன்னாங்க அம்மா. அதோடு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பிரசாதம் தேங்காய் சாதமும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என் நம்பர் ஆஃப் டைம் நான் சாப்பிட்ருக்கேன். ஆனால் உண்மையிலேயே வந்து அந்த சுகர் போட்டதோட மேஜிக் வந்து நல்லா தெரியுது. அதோட டேஸ்ட் வந்து வேற லெவலில் தூக்கி கொடுக்குது.
அதுதான்
ரொம்ப சூப்பராக இருக்குமா.
இது எங்கள் வீட்டில் இதுக்கான மேட்சிங் என்னன்னு சொல்லட்டுமா?
ம் ம்
கடி. எதுவும் கடியும் தொட்டுன்னு சாப்பிடுவோம்.
சூப்பர். எனக்கு இப்படி கொடுத்தாலே சாப்பிட்ருவேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ நிச்சயமாக இதுக்கப்புறம் எல்லாருமே சுகர் ஆட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க.
ஆமாம்,
ஓகேம்மா. ஸோ இதே மாதிரி எங்களை இன்னும் நிறையா கோவில் கூட்டு போங்க, நிறைய கதைகள் சொல்லிக் கொடுங்கம்மா. Thank you so much.
தேங்க்யூம்மா.
சிவனுக்கான பிரசாதம் தேங்காய் சாதம் செய்யும் முறை. கடாயில் தேங்காய் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுட்டு கடுகு ஹாஃப் அ டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், முந்திரி பருப்பு தேவையான அளவு, இதெல்லாத்தையும் நல்லா பொரிச்சுக்கோங்க. அப்புறம் அதில் பெருங்காயப்பொடி போடுங்க. வரமிளகாய் ஒரு மூணு கிள்ளி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் ரெண்டு பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இஞ்சி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு ஆர்க் நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு அப்புறம் திருகின தேங்காய் அதில் போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் கால் டீஸ்பூன் சுகர் போட்டு நல்லா ரெண்டு தடவை பரட்டிட்டு அதுக்கப்புறம் வெடித்த பச்சரிசி சாதத்தை அதில் சேர்த்து உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துட்டு சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணிடலாம். சிவனுக்கான தேங்காய் சாதம் தயார்.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு அம்மா நமக்காக சூப்பராக கனகபுரீஸ்வரர் கோவில் கூட்டிகிட்டு போனது மட்டும் இல்லாமல் நமக்கு சிவனுக்கு பிடித்த இந்த தேங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் டூ. நன்றி, வணக்கம்.